வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளே பேசேஜில் ஒரு பிரண்டை செடி நட்டு வளர்த்துன்ருக்கேன். அது கிட்டத்தட்ட 10 வருஷமாக வளர்த்துன்ருக்கேன். 10 வருஷமானா எவ்வளோ பிரண்டை பறித்து சாப்பிட்ருப்பேன். அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட் எதுக்குன்னா, எனக்கு வந்து மூட்டு வலி இருந்துச்சு. அப்போ அந்த மூட்டு வலிக்கு நம்ம அப்பப்போ போய் கடையில் வாங்க முடியாது, அதனால் நம்ம வீட்லேயே வளர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தேன். இது பல முறை நான் பறித்து சாப்பிட்ருக்கேன். அது உண்மை அப்படிங்கிறது. இது அடிக்கடி சாப்பிடும்போது எனக்கு இப்போல்லாம் மூட்டு வலி இல்லை. இது ஒரு சிறந்த மருந்து பொருளாக மூட்டுக்கு பயன்படுது. மூட்டு வலிக்கு இதில் நிறைய சுண்ணாம்பு சத்து, கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்திலலாம் இது இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க இல்லையா. அது நம்ம வளர்த்து அது பல நாள் அதை ஒரு மெடிசனாக நம்ம சமையலில் பயன்படுத்திட்டு வரும்போது அதனுடைய பல பலன் கண்டிப்பாக இருக்குது. நம்ம அடிக்கடி போயிட்டு மார்க்கெட்டில் இருக்காது இது. ஏன்னா இது ஒரு தோட்டம் இந்த மாதிரியெல்லாம் வச்சு விளைவிக்கிற செடி கிடையாது. எங்கேயாச்சும் காட்டு பகுதிகளில், குட்டையில், பாறை இடுக்குலெல்லாம் விளைஞ்சிருக்கும். அங்கே போயிட்டு யார் எடுத்துகிட்டு வருவாங்க? யாரோ ஒருத்தர் 2 பேர் இந்த எடுத்துகிட்டு வந்துட்டு மார்க்கெட்டில் ரேராக தான் விற்கும். இப்போ அதை வாங்கிட்டு நம்ம போகிறப்ப அது கிடைக்காது. அது இருக்கும்போது நம்ம போக மாட்டோம். அந்த மாதிரி சூழல்லாம் ஏற்படும். அதுக்கு நம்ம வீட்லேயே ஒரு செடியை வச்சு வளர்க்குறது எவ்வளோ பெட்ரு. இதுக்கு ஒன்றும் பெருசாக இடம் தேவை கிடையாது. ஒரே ஒரு சின்ன ஒரு அடி இடம் இருந்தால் கூட போதும். அதில் நட்டு விட்டாலே அது வளர்ந்துடும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பறித்து அதில் வேஸ்ட் அவ்வளோ போயிருக்கு. மிச்சம் நம்மளுக்கு அந்த சதைப்பற்று வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. ஆனால் இதை சுத்தம் பண்ணும்போது இதில் ஒரு அரிப்பு வரும் பாருங்கள். அது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கு இந்த கவர் போட்டுக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணணும். அலசும் போதும் வந்து அந்த கவர் போட்டுகிட்டே அலசிட்டு எடுத்து வச்சிடணும். நம்ம உரிக்கும் போது மட்டும் போட்டுக்கிட்டு அலசும் போது வெறும் கையில் அலசி எடுத்தோம்னா அதுவும் பயங்கர மோசமாக எரியும் கையே. அது ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றபடி இது சாப்பிடும்போது அந்த மூட்டு வலியெல்லாம் கண்டிப்பாக சரியாகுதுங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
நிறைய பேர் இதெல்லாம் போயிட்டு நம்ம காசு கொடுத்தாலுமே கிடைக்காத ஒரு பொருள், நம்மளே வளர்த்து இதை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறேன் உங்களுக்கு. மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருந்து பொருள் பிரண்டை. நாமே வளர்ப்போம், அறுவடை பண்ணி சாப்பிடுவோம். நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.